வணக்கம். குன்னமஞ்சேரி முத்துமாரியம்மன் கோவிலில் விமர்சையாக நடைபெற்ற ஆடி திருவிழா. கிராம மக்கள் வேப்பஞ்சேலை அணிந்து நேர்த்திக்கடன் செலுத்தினர். திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி அடுத்த குன்னமஞ்சேரியில் சுமார் முன்னூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த முத்துமாரியம்மன் கோவில் அமைந்துள்ளது. இக்கோவிலில் நாற்பத்தி ஓராம் ஆண்டு ஆடி மாத ஐந்தாவது வார திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. விழாவின் முதல் நிகழ்வாக கைலாய வாத்தியம் இசைக்க மேலதாளம் முழங்க பக்தர்கள் புடைசூழ கரகம் சுமந்து சாமியாடி ஊர்வலமாக கோவிலுக்கு வந்தடைந்தனர். இதனைத் தொடர்ந்து விழாவின் சிறப்பம்சமான வேப்பஞ்சேலை சாற்றும் நிகழ்வு நடைபெற்றது. இதில் ஆண்கள், பெண்கள், குழந்தைகள் என ஏராளமானோர் வேப்பஞ்சேலை அணிந்து ஆலயத்தை மூன்று முறை வலம் வந்து அம்மனுக்கு நேர்த்திக்கடன் செலுத்தினர். விழாவின் நிறைவாக முத்துமாரியம்மனுக்கு மகா தீபாராதனை காட்டப்பட்டது. இதனைத் தொடர்ந்து அலங்கரிக்கப்பட்ட திருத்தேரில் மலர் அலங்காரத்தில் மகிஷாசுரமர்த்தினி அவதாரத்தில் அம்மன் ஊர் முழுவதும் பவனி வந்து பக்தர்களுக்கு அருள்பாலித்தார். இவ்விழாவில் சுற்றுவட்டார பகுதிகளை சேர்ந்த ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு முத்துமாரி அம்மனை வழிபட்டு சென்றனர்.
நீங்கள் இன்றைக்கி இது வச்சுதாக்கா சீர்வரிசை எடுத்தீங்க, அந்த கலரு கை அப்படி வரணும்னு என்ன உங்களுக்கு தெரியும்? அது போடணுமே.